ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் சொல்லப்போகும் விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம். இதை எந்த காரணத்திற்காகவும் தவறவிட்டு விடாதே. நடக்கப் போகும் காரியம் நடந்தே தீர வேண்டும். நடந்த பிறகு ஏன் சொல்லவில்லை என்று உன் தாயிடம் நீ கேட்கக்கூடாது. அதனால் தான் முன்பே ஓடி வந்திருக்கிறேன். நான் சொல்லப்போகும் காரியம் நடுராத்திரியில் இன்று நடக்கத்தான் செய்ய போகிறது. உன் மனதை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், உன்னை நீ ஆறுதல் படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்துத்தானே தீர வேண்டும். தப்பு செய்தவன் தண்டனை அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். அந்த தண்டனை இன்று இரவு நடக்கப் போகிறது. அதற்காகத்தான் இன்று நான் தயாராகி உன் வீட்டு வாசல் வரை வந்துவிட்டேன். இன்று இரவு உன் வீட்டில்தான் நான் தங்கவும் போகிறேன். ஏனென்றால் நீ இரக்க குணம் கொண்டவள். உன்னிடம் நான் இருக்கத்தான் வேண்டும். இன்று அவசியமாக உன் இல்லத்தில் நான் தங்கத்தான் வேண்டும். யாருக்காவது ஏதாவது ஒன்று என்றால் உன் மனம் துடித்து போய்விடும். அது எத்தனை தான் உனக்கு துரோகங்கள் செய்திருந்தாலும் வலிகளை கொடுத்திருந்தாலும் உன் மனம் கலங்கும், உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரும். அப்படி இருக்கும்போது இன்று உன்னை தனிமையில் நான் விடக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னவோ ஏதோ என்று அச்சப்படாதே. நீ என்னிடம் கேட்டதைத்தான் இன்று நான் செய்ய போகிறேன். ஆனால் ஒன்று, அது நெருங்கிய உறவாக இருப்பதால் தான் நீ வருத்தப்படுவாய் என்று உன்னை தேடி வந்தேன். தங்கமே, உறவாக இருந்தாலும் உன் அன்பு உண்மையான அன்பாக இருந்தாலும் அதன் மதிப்பு தெரியாமல் உனக்கு துரோகங்கள் செய்து கொண்டிருந்த அந்த உறவுக்கு இன்று அழிவை கொடுக்கப் போகிறேன். எப்பவும் சொல்வதுதானே என்று நினைத்து விடாதே. கட்டாயம் இது நடக்கத்தான் போகிறது. உன் குடும்பம் அழிய வைத்து அதை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று நினைத்த உன் உறவு இன்று தன்னை இழக்கப் போகிறது. அன்பு பிள்ளையே, நடக்கும் காரியத்தை நம்பிக்கையோடு கேள், நம்பிக்கை இல்லாமல் கேட்காதே. இது என்னால் தானோ நடக்கிறது என்று குற்ற உணர்வும் கொள்ளாதே. ஏனென்றால் அவன் இரக்கமற்றவன். அனைவருக்கும் இரக்க எண்ணம் இல்லாமல் கெடுதல் செய்து கொண்டு அந்த கெடுதலிலும் அவர் விடும் கண்ணீரிலும் அவன் சுகம் காணுபவன். அதனால் தான் அவனை அழிக்க என்று முடிவெடுத்து இந்த நாளை நான் தயார் செய்து உன்னோடு உன் வீட்டிற்கு நான் வந்திருக்கிறேன். இன்று நல்ல காரியம் நடக்கப் போகிறது. ஏனென்றால் அவனோடு கூட அவன் உனக்கு செய்த வினைகள் அத்தனையும் அழியப் போகிறது.
விடியும் காலை உனக்கு விடியப் போகிறது. விடியலை நாளைதான் நீ முழுமையாக அனுபவிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு என்று நான் சொல்லியும் உன் சந்தேகத்தால் நீ அத்தனையும் இழந்து கொண்டிருந்தாய். இன்றிலாவது நம்பிக்கையோடு இரு. நல்லது நடக்கும் நேரம் உன் மனதில் நம்பிக்கை இல்லாமல் அவநம்பிக்கையோடு இருந்தால் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொள். தங்கமே, உனக்காக நான் வந்திருக்கிறேன். உன் வேலையை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். உன் அன்னைக்கு தடங்கள் கொடுக்காமல் என்னை வரவேற்பாயா நீ? நீ இத்தனை நாள் காத்திருந்த காரியம் இன்று நடக்கப் போகிறது. தடையை நீயே கொடுத்து தடையாக நிற்காதே. நான் எதை செய்தாலும் அதை நியாயத்தோடும் நேர்மையோடும் சரியாக உனக்காக நல்லதாகச் செய்வேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் உன் தாய் சொல்வதை கேள். இதற்கு உன் வீட்டில் இருக்கும் செய்வினை தடைகள் கொடுக்கத்தான் செய்யும். அந்த தடையை மீறி இன்று வெற்றியை காணத்தான் போகிறாய் நீ. அந்த வெற்றியை நீ காணும் நேரத்தில் உன் வாழ்க்கையின் மறுமலர்ச்சி உனக்கு உண்டாகும் நேரத்தையும் உன் கண்களால் நீ காணத்தான் போகிறாய். இது இந்த ஆதி பராசக்தி இப்போது உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கிறேன். இன்று நடக்கும் காரியம் யார் தடுத்தாலும் நிற்காமல் நடக்கும். தடைகளை நீ கொடுக்காமல் இது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நம்பிக்கையோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடுத்து அனுமதியை கொடுத்துவிடு. உன் அனுமதிக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.